சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் மனிதனேய உதயநாள் மாபெரும் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதற்கன் வருக வருக என வருகிறேன் நல்லவேற அவர் அனுப்பிங்களே அவருக்கு இடத்த கொடுத்துருங்க எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் மட்டும்தான் இப்படி கருப்பு கலர் சேலை கட்டி நல்லா ஒரு சிவப்பழமா இருக்க ஒரு அம்மாவும் ஐயாவும் உள்ள கூட்டம் கேட்க விடுவாங்க அது ரொம்ப முக்கியம் மதிவதனி அவர்கள் சொன்னது போல கிழக்கு பகுதி நடத்துகின்ற கூட்டங்கள் எல்லாவற்றுக்கும் பெருந்திரளாக மகளிர் வந்து கலந்து கொள்வது என்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து இந்த வந்திருக்கிற யூடியூப் சேனல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நீங்கள் முடித்து போகும் பொழுது இருக்கிற எல்லா பெண்கள்லையும் குறிப்பாக அந்த கருப்பு கட்டின அம்மா இருக்காங்க பாருங்கள் சந்தனம் பட்டையெல்லாம் போட்டு அவர்கள் வரையும் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா பெரியாரில் தொடங்கி உதயநிதி வரை எஸ்ஐஆரில் தொடங்கி இடஒதுக்கீடு வரை எல்லாவற்றையும் பேசுகிற பெண்கள் கூட்டம் நிறைந்த அரங்கம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி வந்த பெண்கள் போன கொண்டு என்னன்னு தெரியல நாங்க வந்தோம் அண்ணா வர்றேனா வரலாம்னு வந்தோம் சொல்ற ஆள் இல்ல எல்லாரும் எல்லா தத்துவங்களையும் பேசக்கூடிய பெண்கள் கூடியிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சி தான் பெரிய மகிழ்ச்சியானது நான் சின்ன பிள்ளையில கூட்டம் கேட்கும் போது கூட்டத்துக்கு நடுவில் கடலையெல்லாம் கொண்டு வைப்பாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் கேட்குற ஆள் எல்லாரும் கடலையை வாங்கி சாப்பிட்டு அந்த காகிதத்தை கசக்கி கீழே போடாது அந்த காகிதத்தில் என்ன எடுத்துக்கணும் படிச்சு பார்த்துட்டு தான் கீழே அப்படி இந்த கூட்டம்ங்கிறது காலம் மாறி இன்னைக்கு சென்னையினுடைய பெருமளையின் காரணமாக வீதியில் நடக்க வேண்டிய கூட்டம் அரங்கத்துக்குள்ள வந்துருச்சு அரங்கத்துக்குள்ள வந்தோன்ன நடக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்து கூட்டம் வெறும் கடலை மட்டும் வாங்க மாட்டாங்க உருக்க துண்டிச்சுட்டே படிப்பாங்க நம்பிக்கையில கடலை விற்கிற ரெண்டு பேர் மேலே ஏறி உள்ள அரங்கத்துக்கு வந்தாங்க பாருங்க அதுதான் பெரிய மகிழ்ச்சி எனக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்களும் அண்ணன் ஜெகத் அவர்களும் திரு நாஞ்சில் சம்பத் இந்த அரங்கில் வந்து சேரும் வரை இந்த அரங்கை கட்டுப்பாடாக மிக சுவாரஸ்யமாக வைத்திருந்ததற்காக தோழர் மதிவதனி அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடவுள் பண்ணு ஏன்னா எப்பொழுதும் ரெண்டு விஷயம் சிரமம் வந்துடும் ஒன்று அவங்க வர்றாங்க வர்ற வரைக்கும் பேசுங்கன்னு சொல்ல ரொம்ப சிரமம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொடுக்க ஆள் வந்துட்டாங்கன்னா கூட்டம் வந்து இடையூறாக இருக்கும் அது ஒரு சிரமம் அது ரெண்டும் இல்லாமல் வந்ததிலிருந்து ஆக்சுவலாக சம்பத் தன்னை வந்து வரணும்னு ரொம்ப காத்திருந்தது மதிவதனி தான் வந்தவங்க கேட்டா சம்பத்துல வந்துருவாங்களா வந்துருவாங்க நான் சொன்ன மதிதான் நீ அழைப்புல பார்த்தோன்னு எனக்கு தெரியும் நீங்க இங்க இருக்கீங்கன்னு ஆனா சம்பத்தன் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அதனால இப்படிதான் இருப்பாங்க நான் நம்புறேன் ஏன்னா சம்பத்தன் கொடுக்குற பேட்டி எல்லாம் பார்க்கும்போது மதிவதனைக்கு ஒரு குழப்பத்து இருக்கு நான் சொன்னேன் சம்பத்தன் சம்பத்தன் வந்து நான் சொன்னேன் சம்பத்தன் குழந்த மாதிரி ஏன்னா உலகத்துல யாராவது என்னைய துப்புனா நான் தொடச்சிக்குவேன்னு சொல்லுவாங்களா அது ஒரு குழந்தை உள்ளம் படித்தவர் மட்டும் தான் சொல்ல முடியும் நான் என்ன அந்த குழந்தைய சேகர் பாவுன்னே பத்திரம் மடியில உட்கார வச்சிருப்பாரு அதனால நீங்க வயப்படாதீங்க அது அண்டை பொருட்டு அப்படி அதாவது நம்ம இதை போன்ற கூட்டங்கள் நம்ம அந்த வந்திருக்க அம்மாவது வந்து வரைக்கும் எல்லாரையும் அண்ணே கடலக்கரண கடலக்காரன இந்த பக்கம் வந்துருக்க பெண்களுக்கும் அவ்வளவு பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது அதுக்கு வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம் எதற்காக இந்த கொண்டாட்டங்கள் அப்படின்னு மதிவதின தொடர்ச்சியாக சொல்லியிருந்தாங்க நான் வந்து மதுரையில் வந்து ஒரு பாத்திர வச்சிருக்க வச்சுருக்கவருடைய மகனாக பிறந்தவர் நான் எப்பொழுதும் உண்டு எனக்கும் என் தந்தைக்கும் ஒரே தொழில்தான் அவர் பாத்திரம் விற்கிறாரு நான் கதாபாத்திரம் விற்கிறேன் அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ எங்கள் கடை மிக ஒரு ஐம்பது ஆண்டு கால கடை ஒரு பத்தாண்டு காலம் கழித்து வாடகையில் இருந்த கடையை சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போகணுன்னு இடம் பார்த்த பொழுது மதுரையில் லெச்சிபுரம்னு ஒரு ஏரியா இருக்கும் அந்த ஏரியாவை முழுக்க வந்து எவர்சின் ஒரு பாத்திர கடை தான் அப்போ ஒரு இடம் பார்க்குறதுங்க போது அந்த தரகங்கள் கொண்டு போய் வேறு வேறு இடம் காட்டுறாங்க காட்டினா அவங்க வெலை சரியாக வரல சௌரியங்கள் இல்லை இப்படின்னு வேறு வேறு தட்டி தண்ணி போகுது என் தா என்னுடைய தாத்தா இருந்தாங்க என்னுடைய தாத்தா தான் போய் பார்க்குறாங்க அவங்க பேர் பள்ளியப்பன் அவங்க பேர் வச்சதுனால தான் நான் பேரை நான் பள்ளியப்பன் அந்த பள்ளியப்பன் போய் பார்த்தாங்க எல்லா இடத்துலையும் பார்த்தா உண்மையில் என் தாத்தா வந்து ஒரு தீவிரமான சிவபக்தர் அந்த சிவபக்தர் என்ன சிவர்றாங்க காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு திருவாசகம் படிப்பார் நான் அவரோட சேர்ந்து படுத்திருந்தேன்னா காலையில் எந்திரிக்கும் போது அவர் பாட்டை திருவாசகம் கேட்டு தான் நான் எந்திரிக்க முடியும் அவர் போய் கடை பார்த்துக்கிட்டே இருக்கார் ஒன்று அமையலை கடை ஒரு இடம் மட்டும் பூட்டியே கிடக்கு அதை காட்ட மாட்டேங்கிறாங்க ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க தாத்தா விசாரித்தார் விசாரித்தோன்னு சொன்னாங்க இங்கே வந்து ஒரு முடிவெற்ற கடை இருந்துச்சு சரி அப்படின்னு அந்த முடிவெற்ற கடை நடத்துனா நஷ்டமாயிடுச்சு ஏன்னா உலகத்தில் நஷ்டம் வராத தொழில் எதுனா முடிவெற்ற தொழில்தான் ஏன்னா அவசியம் மயில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் வெட்டிக்கிட்டே தான் இருக்கணும் அதில் நஷ்டம் வரவே வராது அந்த கடை நடத்தி ஒருத்தன் நஷ்டமாயிருக்கான் அந்த நட்டம் தாங்க முடியாம அந்த கடைக்குள்ள தற்கொலை பண்ணிக்கிட்டான் தூக்கல மாட்டி அதனால அது ராசி இல்லாத கடைன்னு பூட்டி யாருக்கும் காக்கறதில்லை அவ்வளோ பெரிய பசாரில் இடம் கிடைக்காம அலைகிற இடத்துல ஒரு கடைக்குள்ள முடிவெற்ற கடை நடத்தி அதுல ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டதுனால அந்த கடை நடக்கலைன்னு எங்க ஐயா என்ன பண்ணாரு அந்த கடை திறக்க சொல்லுனார் தர சொல்லுங்க வீட்டு சொந்தக்காரர் சொன்னா அது ஒரு நல்ல ஒரு நாற்பது இருபது இருபத்தஞ்சு அடி அகல உள்ள கடை முன்னாடி இருக்க இடம் வந்து முடி விட்டிருக்கு வாடகை விட்டு அங்கே தற்கொலை நடந்து போச்சு தூக்குவாட்டி செத்து போயிட்டாரு எங்கள் தாத்தா போய் ஒரு அரச்சனர் யார் இடத்துனுடைய சொந்தக்காரர் உங்கள் இடத்துக்கு இப்படி ஒரு பேருக்கு உங்களுக்கு தெரியுமாண்ணா ஆமாம் ஐயா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக விற்கவே முடியலை அப்படின்னு விற்கவே முடியலன்னு சொன்னோடனே எங்கள் தாத்தா சொன்னார் நான் வாங்கிக்கிறேன்னு இடத்துக்கார் சொன்னார் ஐயா நீங்கள் தொழில் பண்ண வேண்டிய ஆளு ஏற்கனவே பத்து வருஷமாக வாடகை கிடையிறது சொந்த இடத்துக்கு வர்றீங்க இந்த இடத்த வாங்கி நட்டம் ஆகிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்கும் அப்படின்னாரு சொன்னார் நான் தானே என் வாங்க போகிறேன் எனக்கு நீ நல்லது செய்யணும்னு வச்சேன்னா லட்ச ரூபா கொடு கொடுது அவ்வளோதான் வேறு என்ன நடந்துற போகுது எனக்கு அப்படின்னு பஜாரில் இருக்க விலையோட சட்டாய விலையில கிடைக்குதுரா சின்ன கருப்பான்ட்டு கூப்பிட்டு லட்ச ரூபா அந்த இடத்த வாங்கிட்டார் வாங்கியாச்சு இப்போ ஏன்னா எங்கள் இடம் எங்கள் தாத்தா கடைக்குள்ளே வந்தார் கடைக்குள்ளே வந்தோன்னா இப்போ கடைக்குள்ள பொருள் எல்லாம் எங்கே அடுக்கிறது ஸ்டாக் எங்கே வைக்கிறது வர்ற கஸ்டமர் எங்கே மீட் பண்ணுறது கல்லாப்பட்டி இங்கே போடுற பேச்சு நடந்தவொன்னே எங்கள் தாத்தா நடக்கிற இன்னும் ஞாபகம் இருக்குது முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தாத்தா கேட்டார் அந்த பையர் தொங்குனான்னு சொன்னாங்களே எங்கடா தொங்குனான்னு கேட்டார் யார் தினசரி காலையில் எழுந்திரிச்சு சிவபுராணம் படிக்கிற சிவபக்தார் அந்த பள்ளி அப்படின்னு கேட்டார் அவன் தொங்குனான் இங்கே எங்கேடா தொங்குனேன் அப்படின்னு இங்கேதான் தான் தொங்குனேன் அப்படின்னு அதுக்கு நேராக போடு கல்லாக்கெட்டி என்னாரு எல்லாம் சாப்பிட்லன்னு தான் அப்போ வியாபாரம் பண்ண தெரியாமல் நட்டமானான்னா இடம் என்னடா செய்யும் போடுறானாரு அங்கே தாத்தா சொன்ன அந்த இடத்துல தான் கல்லாப்பட்டி முப்பது வருஷம் இருக்குது இன்றைக்கி அந்த கடை ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு நமக்கு ஒரு சினிமாவோ மனிதர்களோ எதனால் பிடிக்குதுன்னா தெரியுமா ஒரு புத்தகம் ஏன் பிடிக்குது ஏதோ ஒரு இடத்துல என்னை தொடர்பு படுத்துது ஒரு சினிமா ஏன் பிடிக்குது எனக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னை படுத்துது எனக்கு நடந்தது அங்கே நடக்குது அப்போ எனக்கு அது பிடிக்கும் ஒரு புத்தகம் எப்போ பிடிக்குது நான் எனக்கு நடந்தது ஒன்று புத்தகத்தில் இருக்குது அதனால் அது புத்தகம் பிடிக்குது ஒரு மனிதனை ஏன் பிடிக்குது அந்த மனிதன் என்னை ஒரு இடத்தை தொடர்பு கொடுக்க அதனால பிடிக்குது உதயநிதி ஏன் பிடிக்குதுன்னா இந்த இடம் ராசி இல்லைன்னு சொன்னாங்க அதனால இங்க நடத்துறேன்னு சொல்ற ஆள் இருக்கார் இல்லையா அதனால பிடிக்குது ஏதோ ஒரு இடத்தில் என் தாத்தா சொன்னதை என் தந்தை சொன்னதை என் உறவுகள் சொன்னதை என் வாழ்க்கையில் நடந்ததை ஒருவர் நினைவூட்டி கொண்டே இருக்கிறார் அதனாலதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எல்லோருக்கும் உதயநிதின்னு சொன்னோம் முகத்திலேயே சிரிப்போ வருது ஏவன் நம்மாலே அப்படின்னு ஏன்னா இதாகத்தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தோம் நாங்கள் இல்லையா மதிவதையை பார்த்தோன்னே ஏன் நமக்கு சிரிப்பு வருது கருப்பு பார்த்தோன்னே மதிவதை நம்ம கட்சியாளா ஆனால் நாங்கள் பேச ஒரு முன்னதை பேசுகிறாரு அங்கேருந்து பேசணும் அதனால சிரிப்பு வருது அப்போ நமக்கு எப்பொழுதும் நம்முடைய கொள்கையை பேசுனா நமக்கு வரும் நம்ம வந்து உத்திராட்சி கொட்டை போட்டுக்கோம் பட்டை அடிச்சுக்கோம் கருப்பு புடவை கட்டிக்குவோம் ஆனால் முதல்வர் சிலதுக்கு வந்து எதை கேட்போம் டே சாமி கும்பிடாதுக்கு என்ன கேட்போம் அம்மா எவ்வளோ சிரிப்பு வாய்க்குள்ளாது வருது நீங்க சேர்த்தியோட தெய்வ குத்தம் ஆயிரும் அப்ப நமக்கு அதை போல தொடர்பு படுத்துகிற ஒருத்தர் தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டே இருக்கிறார் கலைஞர் வந்தார் இன்று நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் இதன் பின்னால் நம்மை காக்கின்ற கொள்ளி வாரிசாக உதயநிதி அவர்கள் இருப்பார் என்று நம்புவதால் இந்த கொண்டாட அதைவிட இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா நாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது வேலை செய்கிறோம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இரு மடங்கு வேலை செய்கிறோம் எதிர்கட்சியாக இருந்தால் சேர்வா அவட்டை கூட்டத்துக்கு லேட்டா வர ஆரை முக்கால்கே வந்து இங்கே பூரா வந்து என்னாச்சு ரெடி பண்ணி வண்டி அனுப்பிச்சு அப்படின்னு கேட்டிருப்பாரு இப்ப வேற ஒரு வேலை இருக்கு அமைச்சர் பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு அங்கிருந்து தொலைபேசியில் பேசிக்கிட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் தவணும் அந்த வேலையும் பார்த்து இந்த வேலையும் பார்க்கணும் ஆளுங்கட்சியாக இருந்தால் கூடுதல் பொறுப்பு இருக்கு கூடுதல் வேலை இருக்கு இதுக்கு நடுவில் கூட்டம் போடுறோம் ஏன் கூட்டம் போடுறோம் எல்லாரையும் சந்திக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்கு நான் வந்து வானவில் விஜய் எப்போ தெரிஞ்சுக்குவேன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திற்காக வந்து வந்த இடத்துல தான் நான் வானவில் விஜயை தெரிஞ்சுக்கக்கூடிய வானவில் விஜய் இன்னைக்கு போது கொள்ளையில் உள்ளவர்தான் தான் ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுக்குவேன் கூட்டத்துக்கு வந்தால் தெரிஞ்சுக்குவேன் வானவில் விஜய் கூட்டத்தை நடத்தினாதான் வந்திருக்கலன்னு தெரியும் நான் தொடர்ச்சியை கிழங்கு பதிவு கூட்டத்துக்கு வர்றதுனால தான் எனக்கு சேகர்பாபு அவர்களை விடவும் இன்றைக்கு வரிசையில் இருக்க எல்லா அக்கா மாறும் அந்த தெரிஞ்சால எப்ப மாறுறாங்க நான் தொடர்ச்சியை கூட்டத்துக்கு வர தெரிஞ்சால மாறாங்க பார்த்தோம்னா எல்லாரும் எனக்கு வணக்கம் சொல்வதில் அறிமுகமான காரணம் கூட்டம் அப்படி மக்களோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டே இருப்பதற்கு இல்லையா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்னும் ஒரு கட்சி கிடையாது பின்னும் ஒரு கட்சி கிடையவே கிடையாது நீங்க நினைச்சு பாருங்க இதை போல வேலை செய்கிற இதை போல மக்களோடு இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிறோம் ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம் என்பதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு இருந்துடவே முடியாது வேற எந்த கட்சியும் செய்யாது நீ புதிதாக வருபவர்கள் உதயநிதி அவர்களை பார்த்து எல்லோரும் வாரிசு அரசியல் சொல்வது ஏன் மக்கள் விடுபட மாட்டேங்குதுன்னா ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார் வந்த நாலு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துறைமுக அமைச்சர் ஆகிவிட்டாரே அப்படின்னு சொல்ல ஆளுக்கும் கூட ஒன்று சொல்லணும் என் வீட்டில் முதல் முதல்ல நான் சின்ன பிள்ளையில ஃபோனை பார்த்த பொழுது டயல் பண்ணணும் அதுக்கப்புறம் அதே கருப்பு பெரிய பட்டன் பத்து வருஷம் ஆகிடுச்சு பத்து வருஷம் கழிச்சு தான் அந்த பெரிய மண்டை கருப்பு ஃபோனில் பட்டன் வச்சு தெரியும் அந்த மண்டை கருப்பு போன் இருக்குல்ல அதை கையில் தூங்கிட்டு வெளியே போய் பேசுறதுக்கு ஒரு ஃபோனு ஒயர் கிடையாது ஒயர்லாம் வர்றதுக்கு இன்னொரு பத்து வருஷம் ஆகிச்சு கிட்டத்தட்ட ஒரு போன் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஃபோன் அந்த ஃபோனில் பட்டன் ஃபோன் வந்து பட்டன் ஃபோனை எடுத்துக்கிட்டு வாசல் வரையும் நீ பேசலாம் பத்தடி போகலாம் பத்தடி போகிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமானச்சு விஞ்ஞான வளர்ச்சியில் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முத முதல்ல என்ன வந்துச்சு பேஜர்னு ஒன்று வந்துச்சு எல்லாரும் இடுப்பில் மாற்றிக்கிட்டு சுற்றினான் பேஜரில் என்ன வரும் ஒரு செய்தி வரும் ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு ஃபோன் நம்பர் வரும் வந்தோடனே பப்ளிக் புத்துக்கு ஓடி போய் ஃபோன் பண்ணணும் அங்கேருந்து போனோம்னா பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் நம்ம வந்து பேருந்தில் போய்கிட்டு இருப்போம் பேருந்து போய்கிட்டுக்கும் போது நம்மளோட தொடர்பு கொள்ள முடியும் எடுத்து பார்த்துட்டு போய் பேசும் போய் உடனே ஃபோன் பண்ணால் அவன் பேசலாம் பேஜரில் அந்த பேஜர் வந்து ஒரே வருஷத்தில் மொபைல் செல்ஃபோன் வந்துருச்சு செல்ஃபோன் வந்து ஒரே வருஷத்தில் டச் ஸ்கிரீன் வந்துருச்சு டச் ஸ்கிரீன் வந்து ஒரே வருஷத்தில் ஆண்ட்ராய்டு வந்துருச்சு அப்போ பேஜர் வந்து டச் ஸ்கிரீன் ஆண்ட்ராய்டு ஃபோனாக மாறுறதுக்கு வெறும் மூணே வருஷத்தில் மாறிடுச்சு இப்ப என் தந்தை என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் எல்லாம் அந்த கருப்பு போன கார்ட்ல சார் முப்பத்தஞ்சு வருஷம் காத்திருந்தேன் உங்களுக்கு என்னப்பா மூணே வருஷத்துல மொபைல் அறியாமையோ ஆண்டு காலம் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு வந்திருக்கும் மூன்று ஆண்டுகளில் திரு உதயநிதி அவர்கள் வந்திருக்கும் காலமும் விஞ்ஞானமும் சேர்ந்து உதவி செய்கிறது நீ ஒப்பட்டு ஓட்டுன அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் நான் வச்சிருக்கிறது ஹாரி டேவி அது ரெண்டாயிரத்தி இருபது சிசி அது வேகமா தான் போடும் ஒரு மனிதன் காலையில ஆறே ஆறு மணிலிருந்து ராத்திரி பதினோரு மணி வேலை செஞ்சுக்கிட்டே நாலு வருஷத்துல முன்னேறத்தான் செய்வார் கேட்டு நீயே ஏரியிற வீட்டுக்கு போய் அடையாத நீ வா வேலை செய்யி நாலு வருஷம் வந்துடலாம்ல நீங்கள் நினைத்து பாருங்க இன்னைக்கும் ஊர் ஊராக போறாரு போற எந்த ஊர்லயும் காலையில ஒன்பது மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆனா காலையில ஒன்பது மணி நிகழ்ச்சிக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சு டிஷர்ட் போட்டு ரோட்ல போய் இருக்கிற எல்லாரையும் வாக்காளர்களை ஆண்களையும் பெண்களை சந்திக்கிறாங்க ஒருத்தர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு நம்ம எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தோம் பொதுவில் எல்லாரையும் சந்திப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் இல்லையா எல்லாரும் அணுகும் இடத்துல இருப்பதற்கு தான் பொது வாழ்க்கைக்கு வந்தோம் எல்லாரும் தொட்டு விடும் தூரத்தில் தான் வந்தோம் யாராவது வந்தால் தோளில் துண்டை போட்டுவிட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷாக மீட் பண்ணுங்கன்னு வீட்டுக்குள்ள போய் கூடாது நீங்க வரணும் வெளியே நீங்க வந்து வேலை செய்யணும் இல்லையா நான் அண்ணன் நாட்டில் சுப்பத்துக்கு அறியாத ஒன்றும் சொல்லலை எல்லாம் அவர் தான் ஆளும் தெரிஞ்சவர் அவர் அதை பற்றி அண்ணனுக்கு தெளிவாக சொல்லுவார் அப்போ இந்த நாட்டில் தொடர்ச்சியாக வேலை செய்வதும் கொள்கை பற்றோடு இருப்பதும் அந்த பற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் என்பது ரொம்ப முக்கியம் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற ஒரு இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சரும் நமக்கு வாய்த்து இருப்பது பெரும் பெரு நான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டம் போகிறேன் போகிறப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த இளைஞர் அணி தமிழ் மாடு விதை வாங்கினா கடைசி மூணு வரிசையை பிடிச்சிக்குவாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கூட ஒரு கூட்டத்தில் கூட வந்து முதல் வரிசையில் உட்காந்து இளைஞர் கூட்டம் தவிர இளைஞர் அணி கூட்டம் தவிர வேற எப்பவும் நான் இல்லை பொதுவாக பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்க கடைசி மித்தில் உட்கார்றவங்க என்ன பேர் மாப்பிள்ள பெஞ்சில் பேர் அவங்க எப்பவும் கடைசி ஆள் தான் பயங்கர சேட்டை பிடிச்சவங்களாக இருப்பாங்க அவங்கள சமாளிக்கிறது மட்டும்தான் ஹாஸ்டல்களுக்கு பெரும் வேலையாக இருக்கும் ஒழுங்காக படிக்கிற அளவு மாமன்ற உறுப்பினராகி முதல்வர் உட்காந்துருப்பாரு ஆனால் மாப்பிள்ள பெஞ்சு கடைசிட்டு உட்காந்துருக்க இளைஞர்கள் நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்றோம் யாருன்னா தொண்ணூறு மார்க் எடுத்த முதல் வருஷங்கள் வெற்றி பெற்றிருக்க மாட்டான் மாப்பிள்ள பெஞ்சில் உட்காந்துருக்க வேணா மா வெறும் சாதனை பண்ணமாக நீங்களும் நீங்கள் மாப்பிள்ளை தான் இங்கே வந்திருக்கீங்க பின்னாடி போற மாதிரி யோசிக்கிறாரு நீங்க எல்லாம் முன்னாள் மாப்பிள்ள வெளிச்சு அவர்கள் இன்னால் மாப்பிள்ள வெளிச்சு அவ்வளவுதான் இந்த இளைஞர்கள் இவ்வளவு துடிப்போடு திரு உதயநிதி அவர்களின் நாளை நேற்றிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஐந்து நாள் முன்னாலேயே தொடங்கி இன்னும் தொடர்ந்து பல நாட்களுக்கு இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார் மதிவதனி குறிப்பிட்டதை போல இன்னும் முதல்வரின் பிறந்த நாளையே அவர் இன்னும் கொண்டாடி முடிக்கலை அதுக்குள்ளே தொண்ணூறு ஒரு கொண்டு வர அண்ணனோட வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்தவர்கள் எல்லாம் மனசுக்குள்ளே என்ன விருப்பிற்குன்னு தெரியும் எப்படியாவது பிச்சுக்கிட்டு தடவை வேறு மாவட்டத்துக்கு போயிடுவோம் வேலை பார்த்து மாறாடா என்ன வேலை ஏன்னா எனக்கு தெரிஞ்சுனே நேற்றுலேருந்து ஏழு ஃபோன் வந்துச்சு எனக்கு நான் சொல்கிறேன் தரால் இல்லைப்பா நான் வந்துடுறப்பன் இல்லைன்னே அமைச்சர் கேட்பார் இல்லைன்னே கேபிஎஸ் கேட்பார் இல்லைன்னு சேருவோனை கேட்பார் இல்லைன்னே இல்லைன்னு இல்லைன்னே ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி திரும்ப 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 அவருடைய தனி செயலாளர்கள் தொடங்கி கடைசியாக நான் இங்கே வரும்போது கீர்த்தி வாசல் தம்பி வரைக்கும் இப்படி விடாமல் செய்வது என்பது அவரை கேட்டால் தகவல் சொல்லணும் எனக்கு ஒருத்தர் ஆறு மணிக்கு ஒரு தம்பி ஏன் ஃபோன் பண்ணுறான் சேர்வோனை கேட்பார் பழைய பெண் கிளம்பிட்டாரன் கிளம்பிட்டாரன்னு கேட்டால் சொல்லணும் ஆமாம் கீழ்ப்பாக்கத்தை தான்றாருன்னு பதில் சொல்லணுங்கிறக்காக தான் ஃபாலோ பண்ணியிருக்குது இப்படிப்பட்ட இயக்க கழக முன்னணி இளைஞர்கள் உங்களோடு இருப்பது என்பது பலம் அது உங்களை தொடர்ந்து இளைஞனாக வைத்திருக்கும் இது மட்டுமல்லாது நாம் தலைவரவர்களின் விருப்பத்தின்படி இந்த தேர்தல் என்பது எந்த தேர்தலையும் போல இதுவும் முக்கியமான தேர்தல் ஆனால் இந்த தேர்தலில் நமக்கு ஒரு இலக்கு இருக்கிறது வெல்வோம் இரன் ஒரு படைப்போம் வரலாறு என்பதை இலக்காய் கொண்டு எல்லோரும் உழைப்புகளிடமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்